அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிறைய பேர் dividendstocks update பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக மிட் கேப்பில் இருக்க டிவிடெண்ட் ஸ்டாக்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லார்ஜ் கேப்பும் இல்லை, small cap இல்லை. இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் மிட் கேப்பில் இருக்க 17 midcap டிவிடெண்ட் ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்க்க போகிற எல்லா ஸ்டாக்ஸுமே 2%க்கு மேலே இயர்லி டிவிடெண்ட் ஈல்டு தர்ற ஸ்டாக்ஸு. அதுக்கப்புறம் இது சிஏஜிஆர் ப்ரைஸ் வைஸ் அதாவது இவங்களோட சிஏஜிஆர் இயர்லி 5 இயர்ஸில் கம்பேர் பண்ணால் 15%க்கு மேலே இருக்கதா நான் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதோட பிஇ வேல்யூவேஷன் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் என்ன ரேஞ்சில் பை பண்ணலாம், இதை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் வந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்காங்க, புதுசாக நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் இந்த பேஜை வந்து காமிக்கிறேன். இது எல்லாமே நான் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ தான். ஸோ பிஇ ரேஷியோ ப்ரெசன்டேஷன் செப்பரேட்டாக வீடியோ இருக்குது, 2 வீடியோ இருக்குது. அதுக்கப்புறம் லாங் டேர்ம் shortterm அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, ஸோ நான் வந்து 5-6 இயர்ஸாக இந்த ஃபீல்டில் இருக்கேன், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதை பற்றி இது போட்டிருக்கேன். MUTUALFUND ETF பற்றி தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவில் பாருங்கள். அதுக்கப்புறம் ஸ்விங் trading ப்ராஃபிட் மெத்தட் எளிமையாக எப்படி பண்ணுறது, அதுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எஃப்ஐஐ டிஐஐ பிக் பிளேயர்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஆப்ஷன்ஸ் trading இன்ட்ரா F&O அதை வந்து எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பேசிக்ஸாக 2 வீடியோ செப்பரேட்டாக இருக்குது. ஸோ பிகினராக இருக்கவங்க இதை பார்க்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்காக நான் இதை போட்டிருக்கேன். இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா கமெண்ட் செக்ஷன்லையும் நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ட்ராக் பண்ணுற நம்ம வந்து 93 ஸ்டாக்ஸ் வந்து க்ரோத் ஸ்டாக் தான் ட்ராக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து மேக்ஸிமம் கன்சல்டேஷனில் தான் இருந்தது. RVNL 5% ஏறி இருக்குது. Reliance power, BEML, national aluminium இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ மேக்ஸிமம் நேற்று இருந்த அளவுக்கு பாசிட்டிவ் இல்லை. ஸோ நெகட்டிவ்லையும் TA India, Sarda energy, Godfrey Phillips, Elitecon, so இவங்கெல்லாம் நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆகிருக்காங்க. கன்சல்டேஷன் தான் இன்றைக்கி மார்க்கெட்டு. ஆக்சுவலாக இன்றைக்கி நிஃப்டி எக்ஸ்பைரி, முன்னாடி இருந்தது தேர்ஸ்டே இருந்தது, இப்போ டியூஸ்டே ஆயிருக்கு. ஸோ அது ஒரு சேஞ்சுனால இந்த மாதிரி நடந்திருக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டிவிடெண்ட் ஸ்டாக்கை பற்றி பேசலான்னு சொன்னேன்ல. ஸோ அதில் வந்து நம்ம டிவிடெண்ட் ஸ்டாக்கை வந்து எப்போ வாங்கணும் அப்படின்னு சொன்னோம்னா கரெக்டான சப்போர்ட் லெவலில் வாங்கணும். நிறைய பேர் வந்து டிவிடெண்ட் ஸ்டாக் வந்து டிவிடெண்ட் எப்போ கொடுக்குறாங்களோ அதுக்கு முன்னாடி தான் வாங்குவாங்க. ஸோ அது ஒரு டைப், நிறைய டைப் இருக்குது. இப்போ டிவிடெண்ட் வந்து இன்றைக்கி தர்றாங்க, ஒரு கம்பெனி வந்து டிவிடெண்ட் ஈல்டு 2%னா ஒரே டைமில் 2% தரமாட்டாங்க. வருஷத்துக்கு 3 டைம் இல்லை 2 டைம் இல்லை 5 டைம் அந்த மாதிரி பிரித்து தருவாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து ஃபுல்லாக ஹோல்ட் பண்ண முடியாது. அதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டிவிடெண்ட் இன்றைக்கி தர்றாங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாங்கணும்னா அதை வந்து நம்ம முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு நல்லது ஒரு சப்போர்ட் லைனில் வாங்கினா நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து REC, இது வந்து நல்ல டிவிடெண்ட் தரக்கூடிய ஒரு கம்பெனி தான்.
இந்த மாதிரி சப்போர்ட் லைனில் இன்றைக்கி விழுந்திருக்கு, விழுந்துட்டு மேலே ஏறிட்டு இருக்குது. இது வந்து ஒரு ரொம்ப நாளாக கன்சல்டேஷனில் இருந்திருக்கு. ஸோ மேலே போகாத ஸ்டாக்கு இப்போ மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. 200 day 100 day moving average கீழே இருக்குது, சூப்பர் 100 கீழே இருக்குது. அதுக்கப்புறம் ஆர்எஸ்ஐயும் 30 அந்த ரேஞ்சிலேருந்து இப்போ தான் கிக் அப் ஆகி மேலே போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டும் நல்லா கிடைக்கும், டிவிடெண்டும் நல்லா கிடைக்கும். நீங்கள் வந்து 1 இயர் ஹோல்டு பண்ணிங்கன்னா நல்ல டிவிடெண்ட் பர்சன்டேஜில் கிடைக்கும், டிவிடெண்ட் ஈல்டு. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ டிவிடெண்ட் ஈல்டு, டிவிடெண்ட் ஸ்டாக்ஸை வந்து இந்த மாதிரி லோ ரேஞ்சில் வாங்குங்க, உங்களுக்கு ப்ராஃபிட்டோட சேர்த்து டிவிடெண்டும் நல்லா கிடைக்கும். மேலே வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ்ல இருக்கும், பட் டிவிடெண்ட் வரும். ஏன்னா டிவிடெண்ட் கொடுத்த கம்பெனி எல்லாமே ஸ்டாக்ஸ் எல்லாமே டிவிடெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் கீழே போகும். ஸோ அதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம 17 midcap ஸ்டாக்ஸ், இது இப்போ பார்க்க போகிறது எல்லாமே midcap. ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா ஆர்இசி தான். ஸோ அதை தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம் இங்கே அந்த சார்ட்டு. ஸோ ஆர்இசி வந்து டிவிடெண்ட் ஈல்டு ஃபஸ்ட்டு வந்து ஆர்இசி இருக்கா, நேம் வந்து அது ஆர்இசின்னு பார்க்கணும். சப் செக்டார் வந்து ஸ்பெஷலைஸ்டு ஃபைனான்ஸ். ஸோ ஒரு ஒரு செக்டாருக்கும் நான் செப்பரேட்டாக கொடுத்துருக்கேன். மார்க்கெட் கேபிட்டல் வந்து 92,000 கோடி இருக்குது. ஸோ அது வந்து குரோர் தான். டிவிடெண்ட் ஈல்டு பர் இயர் வந்து 5.1%. ஓகே, இவங்க வந்து 4 டைமோ 5 டைமோ டிவிடெண்ட் தர்றாங்க. ஸோ அதை வந்து நான் இதில் கொடுக்கல. ஓவரால் ஒரு இயர் ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா 5.1% டிவிடெண்டு இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இது எப்படின்னா அதோட ப்ரைஸ், ஓகே அதுக்கப்புறம் சொல்கிறேன். டிவிடெண்ட் ஒரு ஷேர் நீங்கள் ஹோல்ட் பண்ணிங்கன்னா இந்த கம்பெனியோட 18 ரூபா கிடைக்கும். 18 ரூபாங்கிறது ஒரு ஷேர் நீங்கள் ஹோல்ட் பண்ணிங்கன்னா. ஓகே, டிவிடெண்ட் அந்த 18 ரூபாயை வந்து அவங்க 5 டைம் பிரித்து தருவாங்க. ஓகே, அதை பர்சன்டேஜ் சொல்லணும்னா 5.1%. ஓகே, ஸோ 5.1% வந்து இந்த ப்ரைஸுக்கு 360 அந்த ப்ரைஸுக்கு தான் 5.1%. அப்போது 360, அதாவது க்ளோஸ் ப்ரைஸ் பாருங்கள், 360 ஆர்இசியோட ஒரு ஷேர் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5.1% கிடைக்கும், அதாவது 18 ரூபா கிடைக்கும். ஸோ அதை வந்து பிரித்து எத்தனை தடவை கொடுக்குறாங்களோ அத்தனை தடவை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்படி தான் நம்ம வந்து இதை பார்க்கணும். அதுக்கப்புறம் இவங்களோட டிவிடெண்ட் க்ரோத், அதாவது இவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 3 இயர்ஸ் ஹிஸ்டோரிக்கல் டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16.2% இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டிவிடெண்ட் ஸ்டாக் வாங்கும் போது இந்த ஹிஸ்டோரிக்கல் டிவிடெண்ட் க்ரோத்தையும் பார்க்கணும். அவங்க வந்து க்ரோத் வந்து அதிகமாக தான், மீன்ஸ் இயர் பை இயர் வந்து அவங்க அதிகமாக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ தான் டிவிடெண்ட் ஸ்டாக்குக்கும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு க்ரோத்தும் நல்லாயிருக்கும். இன்னொன்று நீங்கள் பார்க்க வேண்டியது, நான் இப்போ பார்த்தேன் 200 டே மூவிங் ஆவரேஜ் எங்கே இருக்குது. ஸோ அது வந்து 200 டே சிம்பிள் மூவிங் ஆவரேஜ் அது வந்து 432 ரூபா இருக்குது. பட் க்ளோஸ் ப்ரைஸ் வந்து 360 இருக்குது. ஸோ இது வந்து சப்போர்ட்டை விட கீழே தான், அதாவது 200 டே மூவிங் ஆவரேஜை விட கீழே தான் இருக்குது. ஸோ இது வந்து நல்ல ஒரு ரேஞ்சு தான். அதுக்கப்புறம் 5 இயர் சிஏஜிஆர், அதாவது காம்பவுண்டிங் ஆனுவல் இதோட ப்ரைஸ் ரிட்டர்ன் வந்து நமக்கு வந்து 34% கிடச்சிருக்கு 5 இயரில். இந்த ஸ்டாக்கை வந்து ஹோல்ட் பண்ணிங்கன்னா எவ்ரி இயர் வந்து உங்களுக்கு 34% வந்து அந்த ஸ்டாக்கை ஹோல்ட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கலாம். நான் ஸ்க்ரீன் பண்ணது எல்லாமே 15%க்கு மேலே இருக்குது. இந்த ஸ்டாக்கு 34% உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸும் கொடுக்குது ஒரு எவ்ரி இயர். அதுக்கப்புறம் 5.1% டிவிடெண்ட் தர்றாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல ஸ்டாக்கை பாட்டமில் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல க்ரோத் இருக்கும். நீங்கள் வந்து லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணலாம். ஸ்டாக் பிஇ பார்த்தீங்கன்னா 5.8 இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 23.6 இருக்குது. இந்த பிஇ ரேஷியோ பற்றி நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதில் பாருங்கள். பிஇ ரேஷியோ வந்து எவ்ரிடே மாறும் ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை வச்சுட்டு. ஸோ இது வந்து அண்டர் வேல்யூடு தான் பார்த்துங்க. இண்டஸ்ட்ரி பிஇ விட இது கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்படி தான் நம்ம கம்பேர் பண்ணணும். இண்டஸ்ட்ரி பிஇனா என்ன அப்படிங்கிறது செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டாக்கையும் நம்ம அனலைஸ் பண்ணணும். ஸோ இதில் நீங்கள் அண்டர் வேல்யூடு இருக்கிறத நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ 200 டே மூவிங் ஆவரேஜுக்கு கீழே இருந்துச்சு. 200 டே மூவிங் ஆவரேஜ் ஆர்இசிக்கு வந்து 432 இருக்குது. ஸோ அதை விட கீழே தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து இன்னும் பாட்டமில் தான் இருக்குது. நீங்கள் சார்ட்டை பார்த்து வாங்கலாம். பிஇ ரேஷியோனா நீங்கள் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ஸ்டாக் பிஇ கொடுத்துருக்கேன், அது வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்து அனலைஸ் பண்ணி வாங்கலாம். இதில் வந்து நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நால்கோ இருக்காங்க, national aluminium, Canara bank, union bank. இங்கே பாருங்கள், இண்டஸ்ட்ரி பிஇ வந்து பேங்கிங் செக்டாருக்கெல்லாம் சேமாக தான் இருக்கும். 7.3, 7.3, 7.3ன்னு. பேங்க் ஆஃப் இந்தியா, OFSS அவங்க வந்து software services, bank of Maharashtra, oil India, Hindustan petroleum corporation, அதுக்கப்புறம் general insurance corporation of India, Indian bank, NHPC, Ashok Leyland, Nippon life India asset management, Page industries, Mphasis, housing urban development corporation limited. So இவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது. எல்லா ஸ்டாக்குக்குமே ஸ்டாக் பியும் கொடுத்துருக்கேன், இண்டஸ்ட்ரி பியும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேல்யூவேஷன் பார்க்கணுன்னா இண்டஸ்ட்ரி பிஇ விட ஸ்டாக் பிஇ கம்மியாக இருந்துச்சுன்னா நல்ல வேல்யூவேஷனில் தான் இருக்குன்னு அர்த்தம், பிஇ வேல்யூவேஷன் பிரகாரம். ஓகே, பட் இவங்க க்ரோத் வந்து 5 இயர் க்ரோத்தை பார்த்து நீங்கள் வாங்குங்க. க்ரோத் அதிகமாக இருக்கிறது. இன்னொன்று டிவைடண்டாக அதுக்கு ஈக்குவலாக கொடுக்குறத பார்த்து வாங்குங்க. ஏன்னா டிவைடண்ட் வந்து பெர் இயருக்கு கொடுக்குறாங்க. பட் இது வந்து பெர் இயருக்கு வந்து உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு இருக்க பாருங்கள், ஜெனரல் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சொல்லலை, 5 இயர்ஸ் CAGR பார்த்தீங்கன்னா 20% வந்து எவ்ரி இயர் அவங்க ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ரைஸ் வைஸில். பட் இவங்களோட டிவிடெண்ட் ஈல்டு 2.7 தான். ஸோ அதாவது ஒரு வருஷத்துக்கு 2.7% தான் தர்றாங்க. பட் இது நீங்கள் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நல்ல மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கம்பேர் பண்ணி வாங்குங்க. ஓகே, ஸோ பட் இதிலே பக்கத்துலேயே டிவிடெண்ட் பெர் ஷேரும் கொடுத்துருக்கேன் 10 ரூபா. ஸோ 2.7%க்கு 10 ரூபா தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க ஒரு ஸ்டாக்குக்கு. ஸோ என்னைக்கு நான் வந்து ஒரு ஸ்டாக்கு வந்து இன்றைக்கி விற்றுருக்கேன். ஸோ நான் அதை வந்து சொல்கிறேன். ப்ளூ ஸ்டாரு அது வந்து 1729 நான் ஆவரேஜ் பண்ணி தான் விற்றேன். 1900 ரூபா, 950 அந்த மாதிரி வாங்கிட்டு கீழே விழுகும்போது நான் பிளான் பண்ணுறது எப்படின்னா 50-50, அதாவது 50% இன்வெஸ்ட் பண்ணேன். கீழே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு 50% இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். அதாவது 100% இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் ஒரு ஸ்டாக்காக ஒதுக்குன அமௌண்ட்டில். ஸோ திரும்ப பிக்கப் ஆகி மேலே போச்சு. இப்போ 13% லாபத்தில் நான் இன்றைக்கி வந்துட்டேன். இது எனக்கு நல்ல லாபம் தான். எனக்கு இது போதும் shortterm ப்ராஃபிட்டுக்கு. ஸோ என்னோடய ஹோல்டிங்ஸில் RVNL, IREDA, Oil India, PFC. Oil இண்டியாவும் பிஎஸ்சியும் நான் வந்து டிவிடெண்டுக்காக வாங்கி வச்சுருக்கேன். ஆர்விஎன்எல் வந்து இரேடா, இவங்க ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஸ்டாக்கு. இது நாலுமே கவர்மெண்ட் ஸ்டாக் தான். Government stock maybe next year 4 election வருது. ஸோ அதை பற்றி நம்ம மேக்ஸிமம் மூவ்மெண்ட் இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும், வேறு ஆப்ஷன் இல்லை. யாருமே நெகட்டிவாக செல் பண்ணாதீங்க, லாஸ்ட்டில் செல் பண்ணாதீங்க. இன்னொன்று, இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே நான் வந்து இப்போ ஒரு 2.5 to 3 years தான் நான் அனலைஸ் பண்ணேன். ஆல்மோஸ்ட் 2.5 இயர்ஸாக நான் அனலைஸ் பண்ணி வாங்குறது. இது எல்லாமே அதுக்கு முன்னாடி வாங்கினது. RVNL, IREDA, Oil India, Gravita India, VBL, Newgen, Fluorochemical, BSE. BSE வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் வாங்கினோம். இன்றைக்கி 4.5% ஓவராலாக பாசிட்டிவில் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் எல்லாமே நான் வந்து இப்போ நான் எப்படி ஸ்டாக் அனலைசிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நேற்று கூட 2 வீடியோ போட்டேன் ஸ்டாக் அனலைசிஸ், நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். ஸோ அந்த மாதிரி தான் நான் எல்லாமே அனலைஸ் பண்ணி வாங்குகிறேன். ஸோ இவ்வளோ தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்னொரு நல்ல டாப்பிக்கோட. நன்றி.